தருதலை சீமான், தவளை வளையல் சீமான், குணந்தினி சீமான், பெண்களை கற்பழித்து சூழலை சீமான், இளைஞர்களையும் இளைஞர்களையும் கட்டுப்பாட்டில் வைத்து கெடுத்துக் கொண்டிருக்கிற சீமான், மாணவ மாணவிகளை கெடுத்துக் கொண்டிருக்கிற சீமான், தரக்குறைவாக பேசிய சீமான், களவாணி பெயர் சீமான், தருதலை வயல் சீமான், தமிழகத்தின் கருத்தரம் சீமான், களவாணி பெயர் சீமான், தலைவர் கலைஞரை தருதலை தருதலை பேசிய சீமான், தலைவர் கலைஞரை தவறாக பேசிய சீமான், தலைவர் கலைஞர் தவறாக பேசிய சீமான், தலைவர் கலைஞர், தலைவர் கலைஞர், தலைவர் கலைஞர், கலைஞரை தரக்குறைவாக பேசிய சீமான்,
ஒழிக ஒழிக ஒழிக
தருதலை சீமான், தலைவரை தவறாக பேசிய சீமான், காட்டுமிராண்டி சீமான், பெண்களை கற்பழித்த சீமான், தமிழினத்துக்கு துரோகியாக வந்த சீமான், தலைவரை தரக்குறைவாக பேசிய சீமான், சங்கி சீமான், தவளை கொள்கிறான் சீமான், திருட்டுப்பெயர் சீமான், புனந்தினி சீமான், ஒழிக ஒழிக சொல்லுங்க.
ஒழிக ஒழிக.
சீமான், சீமான், தலைவரை தவறாக பேசிய சீமான், தலைவரை தவறாக பேசிய சீமான், தலைவர் கலைஞர், தமிழின தலைவர் கலைஞர், தமிழின தலைவர் கலைஞர், தரக்குறைவாக பேசிய சீமான், தருதலை சீமான், தரக்குறைவாக பேசிய சீமான், சீமான், தலைவரை தரக்குறைவாக பேசிய சீமான், சீமான், தருதலை சீமான், தருதலை சீமான், தருதலை சீமான், தலைவரை தருதலையாக பேசிய சீமான், தலைவரை தரக்குறைவாக பேசிய சீமான், சீமான்.
மண்ணெண்ணெய் ஊற்றி பண்ணாங்க.
எடுத்து அப்படி போட்டு மிதிப்போம் பாரு.
மண்ணெண்ணெய் ஊற்றி பண்ணாங்க.
அது இது மே பிளாஸ்டிக்
லேசாக பிடிச்சிக்கிட்டு வராது.
फोटो भी निकालो, उसमें ही फोटो मार सकते हैं।
இது எரிய மாட்டேங்குது.
பேப்பர் போட்டு வச்சு பேப்பர் இருந்தா பேப்பர் போட்டு வைக்கலாம்.
சும்மா அப்படி போட்டு கொளுத்திட்டு போயிடுவோம்.
எங்க கவலைப்படுத்தலாம்?
சரி, எரி எரி பிளாஸ்டிக்ல பார்க்கணும், சின்னது
எப்படி பண்றீங்க?
அது நீங்கள் சொல்லியிருந்தேன்ல லேசாக மண்ணை
குவாலிட்டி குவாலிட்டியாக போச்சு.
லோக்கலாக
லோக்கல் பண்ணிருக்கேன். நல்லா இருக்கு.
சுத்தமாக
சரி விடுங்க. கீழே போட்டு செருப்பு, கீழே போட்டு செருப்பு அடிங்க, செருப்பு அடிங்க, அடிங்க, செருப்பு அடிங்க.
பேருக்கிட்ட மிதிக்க மிதிங்க.
சரி.